வணக்கம், நான் சந்துரு. நாம் இன்னைக்கு விவேகானந்தர் பாறைக்கு தான் போக போகிறோம். விவேகானந்தர் பாறைக்கு நம்மளால் போட் சர்வீஸில் தான் போக முடியும். போட் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் அவைலபிளாக இருக்கும். இந்த போட்டில் போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு எழுபத்தஞ்சு ரூபா வாங்குறாங்க. ஸ்பெஷல் டிக்கெட்னா முந்நூறு ரூபாய். இது வந்து ஒரு கவர்மெண்ட் சர்வீஸ் தான். பூம்புகார் கப்பல் துறையால் நிர்வகிக்கப்படுது. ஒரு அஞ்சு நிமிஷம் நம்மளால் கடல்லையே ட்ராவல் பண்ண முடியும். ரொம்ப அழகாக இருக்குது இந்த இடமே. போட்டுக்குள்ளேருந்து வெளியே பார்த்தா எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது இந்த இடங்களே. வார நாட்களில் பார்த்தீங்கன்னா கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். வார விடுமுறை நாட்களில் தான் கூட்டம் அதிகமாக இருக்கும். இந்த போட்டில் ஏராளமானோர் நின்றுட்டு தான் வராங்க. பட் எல்லாருக்கும் வந்து அந்த மிதக்கிற அந்த ஸ்பாஞ்ச் கொடுத்துருக்காங்க சேஃப்டிக்காக. ஒரு ரெண்டு போட்டு தான் இங்கேயும் அங்கேயும் மாறி மாறி போயிட்டு வந்துட்டு இருக்குது ஷிஃப்ட் முறையில். அந்த தெரியுது பாருங்கள் அந்த போட்டு எவ்வளோ, இந்த போட்டுக்கும் அந்த போட்டுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் பாருங்களேன். இந்த போட்டில் ட்ராவல் பண்ணுறதே அப்படியே ஒரு காற்றுல ஆடுற மாதிரியே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு மேலே வந்தால் கூட்டம் கம்மியாக இருக்கும். ஏன்னா நம்மளால் போட் சர்வீஸில் மட்டும்தான் அந்த விவேகானந்தா பாறைக்கு போக முடியும். ஒரு வழியாக நாம் இப்போ விவேகானந்தா பாறை வந்தாச்சு. என்ட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கேருந்து வள்ளுவர் சிலையும் பார்க்க முடியுது. ஆனால் இப்போதைக்கு அங்கே போட் சர்வீஸ் கிடையாது. இந்த பாறையில் தான் பார்வதி தேவி சிவனை திருமணம் செய்ய வேண்டி தவம் செய்த இடம்தான் இந்த பாறை. இந்த பாறைக்கு தான் ஸ்ரீபாத மண்டபம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஸ்ரீபாத மண்டபத்துக்குள்ள Kanyakumari தேவியின் பாதம் இருக்குது. பாறையில் அழகாக ஒரு சிறிய பழுப்பு நிறத்தில் தானாகவே உருவானதாக கருதப்படுது. பாறையோட எதிர்ப்புறத்தில் விவேகானந்தர் மண்டபம் இருக்குது. பார்க்கவே ரொம்ப கம்பீரமாக அழகாக இருக்குது. கடலுக்கு நடுவே இருக்கிற இந்த பாறையில் விவேகானந்தர் வந்து இங்கே நீந்தி வந்து மூன்று பகல் இரவும் தங்கி தியானம் செஞ்சு ஞானம் பெற்றதாக நம்பப்படுது. இந்த விவேகானந்தர் மண்டபம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் தான் கட்டப்பட்டிருக்கு. இந்த இடத்துல ஒரு தியான மண்டபமும் இருக்குது. தியானம் செய்ய விரும்புபவர்கள் இங்கே தியானமும் செய்யலாம். இந்த Kanyakumari பார்த்தீங்கன்னா மூன்று கடல்கள் சங்கமிக்கும் ஒரு பெருமையை கொண்டது தான் இந்த Kanyakumari கடற்கரை. இந்த இடத்துல நின்று கொண்டு கடலை பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக இருக்குது. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் கடலாக தான் இருக்குது. இது வந்து சூரிய உதயம் காலண்டர், அதாவது சூரியன் எந்த திசையில் எப்போ உதிக்குது அப்படின்றத காட்டுற ஒரு காலண்டர் தான் இது. சூரியன் வந்து கிழக்கு திசையில் எந்தெந்த லாங்கிடியூட் லாட்டிடியூட்டில் உதிக்குது அப்படின்றத காட்டுற காலண்டர் தான் அது. அந்த காலண்டரோட அளவுகளை வந்து ஒரு ஒரு மாதத்துக்கும் ஒரு ஒரு டிஸ்டன்ஸ் வந்து அளவு மாறுபடும். இது இது தெற்கு சைடில் இருக்கிற ஒரு கடல், அதாவது இந்திய பெருங்கடல், இந்திய மகாசமுத்திரம் இதுதான். கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் கடலாக தான் இருக்குது. அங்கங்கே கொஞ்சம் பாறை திட்டுகள் இருக்குது. ஒரு பெஸ்ட்டான ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான் இந்த Kanyakumari விவேகானந்தா மண்டபமும் கூட. இந்த இடத்துல பார்க்கறதுக்கு ஸ்ரீபாத மண்டபம், விவேகானந்தா மண்டபம், தியான மண்டபம் என்ற மூன்று மண்டபங்கள் இருக்குது. இப்போதைக்கு டைம் ஒம்பது மணி தான் ஆகுது. ஒம்பது மணிக்கே எவ்வளோ வெளிச்சமாக இருக்குது பாருங்கள் இந்த இடம். கடல் நடுவே ஒரு ஒன் ஹவர் நல்லா ஸ்பெண்ட் பண்ணி தியானம் பண்ணுறதுக்கு, நல்லா சுற்றி பார்க்கறதுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான். இருக்கிறது மொத்தமே இவ்வளோ தான் இந்த இடத்துல. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Suriyan Veppam. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until bye from Chandru.